இறைவனுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து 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 என்ன ஆகிறார்? சாதாரண மனிதராகிறார். அப்ப என்ன செய்கிறார் சொன்னா, இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகளை நிறுத்த முடியாது என்பதற்காக ஒரு படகோட்டியா இருக்கார். படகோட்டி ஆத்துக்கரையை, காவிரி ஆத்துக்கரையை கடந்து கொண்டு போன பக்தர்களை கொண்டு போகிற போது அவர்களுடைய நகையெல்லாம் கழட்ட சொல்லிடுவார். எல்லாத்தையும் கொள்ளையடிப்பார். கொள்ளையடித்து அரங்கநாதருக்கு சேவை செய்தார், தொண்டூழியம் செய்தார். அங்கதான் நிக்கிறான் அவன், அந்த சமூகத்தை சேர்ந்தவன். அவர் திருடுனதுனால அவர் கள்ளராயிட்டாருன்ட்டான். 15 வருஷத்துக்கு முன்னால் திருமங்கையாழ்வாருடைய அந்த நிகழ்வு, வேடுபறி நிகழ்வு, முத்தரையருடைய நிகழ்வாக இருக்காது. அந்த திருச்சி மாநகரம் முழுக்க கள்ளர் அமைப்புகள் போஸ்டர் ஒட்டி வச்சிருப்பாங்க. அப்பதான் கேட்கிறேன், யார் உண்மையான வரலாறு என்னன்னு அங்க போய் அந்த வகைராவை சேர்ந்தவர்களை கேட்கும் போது, எப்போ திருமங்கை மன்னர் பயன்படுத்திய வாளும் கேடயமும் இன்றளவும் எங்க வீட்டுல இருக்குன்னு கொண்டு போய் காட்டார்.